அடுத்து நம்ம பார்க்க போகிறது வில்லியம் பெண்டிங் பிரபு பற்றி. வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து இந்திய தலைமை ஆளுநராக 1828லேருந்து 1835 வரை பதவி வகித்தார். இவர் இந்திய ஆளுநர்களே தலை சிறந்தவர்னு அழைக்கப்படுகிறார். இவரது ஆட்சி காலத்தில் என்னென்ன சீர்திருத்தங்கள்லாம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சதி ஒழிப்பு சட்டம் 1829ஆம் ஆண்டு சமூக சீர்திருத்தவாதியான ராஜாராம் மோகன் ராயோட உதவியோட உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழிக்க சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தார். எப்போ? 1829இல். சமூக சீர்திருத்தங்கள், பெண் சிசு கொலை மற்றும் நரபலி போன்ற கொடூரமான பழக்கங்களை வந்து தடை செய்தார். பெண் சிசு கொலை மற்றும் நரபலி போன்ற கொடூரமான பழக்கங்களை தடை செய்தார். தக்கர்களை ஒடுக்குதல். மத்திய இந்தியாவில் கொள்ளையடித்து வந்த தக்கர்கள் என்ற கூட்டத்தினை ஒடுக்க மேஜர் ஸ்லீமென் தலைமையில் ஒரு தனித்துறையை உருவாக்கினார். மேஜர் ஸ்லீமென் தலைமையில் ஒரு தனித்துறையை உருவாக்கினார் தக்கர்களை ஒடுக்கிறதுக்கு. கல்வி சீர்திருத்தம். ஆங்கில மொழியை பயிற்று மொழியாக அறிவித்தார். 1835இல் கல்கத்தாவில் இந்தியாவில் முதல் மருத்துவக் கல்லூரியை நிறுவினார். இதனால் இவர் நவீன மேற்கத்திய கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆங்கில மொழியை பயிற்று மொழியாக அறிவித்தார். 1835இல் கல்கத்தாவில் இந்தியாவோட முதல் மருத்துவக் கல்லூரியை நிறுவினார். இதனால் வந்து இவர் நவீன மேற்கத்திய கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நிர்வாக சீர்திருத்தங்கள். 1833ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தின்படி வங்காளத்தோட தலைமை ஆளுநர் இந்தியாவின் தலைமை ஆளுநராக பொறுப்பேற்றார். மேலும் கம்பெனியோட தனி உரிமை ஒழிக்கப்பட்டது.